செய்தர் என்ன செய்வோம் நாங்கள் கன்னிமார்களே, இப்ப இல்லையொரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
செய்த தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
செய்த தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே எந்த துயரமே தாய சிந்தையகலவே, இப்ப இல்லையொரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
செய்த தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே மங்கைமார்களே நாளும் திங்கெல்லாம் இப்ப மகிமையுள்ள பெண் குழந்தையை அருள வேண்டுமே.
செய்த தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே கிளைதலையவே தாயே கன்னி பாக்கியா, எனக்கு கேட்கும் வரம் வேண்டும் வேண்டும் நம்பிராஜனே.
செய்த தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே நடந்து வருமே நங்கை மோகனே, நாமல் நான் மோகனை நோக்கி தவம் செய்து வருகுவோம்.
செய்த தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே நடக்க நடக்கவே மன்னா இடைகள் நோகுதே, இனி நம்பி மன்னா நானும் இனி என்ன செய்யுவே.
செய்த தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே ஏழு பேர்களோ தாயே ஆண் மக்களோ, இப்ப இல்லையொரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
செய்த தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே 8 நாளிலோர் 8 தினமோ இப்ப ஏற்ற வரம் கிடைக்கும் வாரும் நங்கை மோகினி.
செய்த தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணா.
தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அப்படியே தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தையத்தோம்.